ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மகேஷ் பேசுகிறேன். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிருச்சு. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்க பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா சளி இருமல், வறட்டு இருமல். இந்த சளி இருமல் எதனால் அதிகம் வருது? ஃபஸ்ட்டு இந்த சளி இருமல் எதனால் வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு அதை கிளியர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீர் எடுத்துக்கலாம். நீர் பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றி மாற்றி அடிக்கடி நீர் மாற்றி மாற்றி குடிக்கிறோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக நமக்கு வந்து சளி இருமல் அதிகம் பிடிக்கலாம். அது நீர் நம்ம எந்த நீர் வேணாலும் குடிக்கலாம். உப்பு தண்ணி குடிக்கலாம். இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா அக்வா வாட்டரே குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ எந்த நீர் வேணாலும் குடிக்கலாங்க. ஆனால் அந்த நீரை வந்து வடிகட்டி கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா அதில் உள்ள வைரஸ் கிருமி செத்து போயிடும். அதனால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதனால் நீர் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொதிக்க வச்சு குடிங்க, வடிகட்டி கொதிக்க வச்சு குடிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உணவு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி ஹோட்டல் உணவு எடுத்துக்கிறதுனால கண்டிப்பாக அதனாலேயே உங்களுக்கு சளி இருமல் அதிகம் பிடிக்கலாம். ஹோட்டல் உணவில் பார்த்தீங்கன்னா அதில் நம்ம டேஸ்ட்டுக்காக நிறைய கலக்கிறாங்க ரசாயனம். அது வந்து அதை ஹோட்டல் உணவு முற்றிலும் தவிர்த்துருங்க. அடிக்கடி ஹோட்டல் உணவு சாப்பிடாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தலைக்கு எண்ணெய் வைக்காமல், தலைக்கு நிறைய பேர் தலைக்கு எண்ணெயே வைக்க மாட்டாங்க. அந்த சூட்டுனால கூட, அந்த ஹீட்டுனால கூட நமக்கு சளி இருமல், வறட்டு இருமல் அதிகமாக ஏற்படலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தலைக்கு தினமும் தேங்காய் எண்ணெய் தலைக்கு எண்ணெய் வைங்க. அதையும் தவிர்த்திடலாம், அதையும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா டைமுக்கு சாப்பிட்றதில்ல. நிறைய பேர் லேட்டாக தான் சாப்பிட்றாங்க, நைட்டில் அன்டைமில் சாப்பிட்றாங்க. டைமுக்கு சாப்பிடாதனால அதனால் வந்து அஜீரணம், ஜீரணம் ஆகாமல் அதனாலேயே நமக்கு சளி வறட்டு இருமல் அதிகமாக வரலாம். அதனால் பார்த்தீங்கன்னா டைமுக்கு சாப்பிட்ருங்க, அன்டைமில் லேட்டாக சாப்பிடாதீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸு, இதெல்லாம் முற்றிலும் தவிர்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சளி இருமல்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த சளி இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க உங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எந்த செடி வைக்கிறீங்களோ இல்லையோ, துளசி செடி, வெற்றிலை, அப்புறம் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி, வெற்றிலை கொடி, கற்பூரவள்ளி, இது மூணும் நீங்கள் உங்கள் வீட்டில் வைங்க. காலைல எந்திரிச்சோடனே ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு துளசி செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 4 துளசி பிச்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வறட்டு இருமல், சளி இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் நான் சொன்னதை எல்லாத்தையும் தவிர்த்துடுங்க. உணவு, நீர், அப்புறம் பார்த்திங்கன்னா தலைக்கு எண்ணெய் வைங்க, லேட்டாக சாப்பிட்றத தவிர்த்துருங்க. இதெல்லாம் தவிர்த்துருங்க. இதெல்லாம் சரி பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு சளி பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆயிரும். முற்றிலும் அதிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம்.
அதனால் பார்த்திங்கன்னா சளி பார்த்திங்கன்னா நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டவங்க, அதாவது ஆஸ்துமா அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் சளி இருமல் இதெல்லாம் அதிகம் இருக்குன்னு சொல்ல முடியாது. யாருக்கு வேணாலும் வரலாம். காரணம் இந்த நம்ம சாப்பிட்ற உணவு, நீர், இதனால தான் நமக்கு அதிக சளி இருமல் ஏற்படுது. அதனால் அதை தவிர்த்துட்டோன்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதுலேருந்து ரிலீஸ் ஆயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா சளி இருமலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் வந்து நீங்கள் கஷாயம் வச்சு குடிங்க. அப்படி நீங்கள் அப்படியே அது குடித்து அது சளி உங்களுக்கு வந்து அதுலேருந்து ரிலீஸ் ஆகலைன்னா நீங்கள் அடுத்தது யூடியூப்பில் தான் இப்போலாம் போட்டிங்கன்னா நிறைய கஷாயம் போடுறாங்க இல்லையா, அது நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது முக்கியமாக கஷாயம் இப்போ நீங்கள் மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், அப்புறம் பட்டை நம்ம பிரியாணிக்கு போடுறோம் இல்லையா பட்டை, அது பார்த்திங்கன்னா அந்த பட்டை எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய மருத்துவம் அதில் இருக்குது, சக்தி அதுக்கு இருக்குது. அதனால் பட்டை சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிக்ஸி ஜாரில் அரைக்கலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு 1/4 லிட்டரு தண்ணி ஊற்றி மிளகு, சீரகம், பட்டை, அப்புறம் துளசி இலை, கற்பூரவள்ளி இருந்தாலும் அதுவும் போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் ஏலக்காய். ஏலக்காவும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. அதுவும் சளியை போக்கக்கூடிய இது அதுக்கு சக்தி இருக்குது. அதனால் ஏலக்காயும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் அப்புறம் கிராம்பு போட்டுக்கோங்க, இஞ்சி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு கஷாயம் வச்சு குடிங்க. ஒரு 2 நாள் தொடர்ந்து குடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன இதெல்லாம் நீர், உணவு இதெல்லாம் தவிர்த்துடுங்க. நீர் வந்து கொதிக்க வச்சு குடிங்க. உணவு வந்து ஹோட்டல் உணவு அதிகம் எடுத்துக்காதீங்க. தலைக்கு டெய்லி எண்ணெய் வைங்க. இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிங்கனாவே உங்களுக்கு இதனாலேயே நிறைய இதெல்லாம் சரியாக பண்ணாமல் இருக்கனாலே நிறைய பேர்த்துக்கு சளி இருமல் அதிகமாக வருது. இதெல்லாம் தவிர்த்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் அடுத்தது என்ன, அடுத்தது எதை பற்றி போடலாம் அப்படின்ட்டு எனக்கும் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல தகவலோடு பார்க்கலாம். பாய்.